நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரை நிகழ்த்திய அண்ணன் ஆதவா செல்வகுமார் அவர்களுக்கு நன்றி கூறி, அடுத்ததாக தஞ்சை மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவரும் மத்திய vellanchettiar சங்கத்தினுடைய பிரமுகரும் ஒரத்தநாடு ஐயா Rajamanikam அவர்கள் உரையாற்றுவார்கள்.
எத்தனை நிமிஷம் கொடுக்குறீங்க சொல்லுங்கள்? எத்தனை நிமிஷம் கொடுக்குறீங்க? எத்தனை நிமிஷம்? இந்த கடிகாரம் இருக்குது, நான் அதை பார்த்துக்கிட்டு தான் பேசுவேன். அதனால் நீங்கள் நினைக்கிறத விட குறைச்சி பேசிடுவேன். நாங்கள் பேசுகிறோமா நீங்கள் பேசுகிறீங்களா? தாய்மார்களே, நாங்கள் பேசுகிறோமா நீங்கள் பேசுகிறீங்களா? ஒரு பாட்டு பாடினா நிறுத்திடுவீங்களா? தயவுசெய்து அமைதியாக இருங்க. அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கின்ற பெரியோர்களே, திரளாக இருக்கின்ற தாய்மார்களே, நமது உறவுகளே, உங்களை அனைவரையும் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக வணங்குகின்றேன். காலையிலேருந்து அந்த நிகழ்ச்சி நடக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சொன்னபடி ஆரம்பிக்க முடியல, அதுக்கு சில காரணங்கள். அது எப்போதும் கூட்டம் ஆரம்பிக்கிறதுனா கொஞ்சம் நாளி தான் ஆகும். 10 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். கரெக்டாக பார்த்துட்டேன். 4, 4:10க்கு கீழே இறங்கிடுவேன். அது மாதிரி இந்த விழா நடத்த எத்தனை நாள் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க, என்னென்ன ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணும்போது நமக்குள்ள கஷ்டங்கள் என்னன்னு கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அம்மா தயவுசெய்து அமைதியாக இருங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த மீட்டிங் முடிஞ்சிடும். மீட்டிங்கு நீங்களும் சிலவற்றை கேட்கணுங்கிறதுக்கு தான். நான் பேசணும்னு நினச்ச பூரா ஆதவ செல்வகுமார் பேசிட்டு போயிட்டார். என்கிட்ட ஒன்றும் சப்ஜெக்டே இல்லை, அவர் அத்தனையும் பேசிட்டார். இருந்தாலும் நானும் ஒன்று ரெண்டு பேசணும். முதல்ல பாராட்டு. இவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டில் vellanchettiar சங்கம்னு ஆரம்பித்து 50 ஆண்டு, இதுக்கு எப்படி 50 வருஷமாக அந்த மாதிரி செட்டியார் சங்கம் ஆரம்பித்து 50 வருஷமாக நடக்குது. அதுக்கு சாட்சி நம்ம அண்ணன் பொன்னம்பலம் அண்ணன் இங்கே இருக்காங்க. மாணிக்கம் செட்டியார் வெளிநாடு போயிட்டார். அண்ணன் சீயனுக்கு இந்த ஊரெல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு நல்ல மனிதர். காலார வீடு எல்லா ஊருக்கும் நடந்தவர். அவருக்கு இன்றைக்கி உடல்நிலை சரியில்லை, வர முடியல. அவர் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கார். ஆனால் அவர் மனசு பூரா இங்கே தான் இருக்குது.
ஆகவே அந்த 3 பேரும் அவங்களோட சேர்ந்து மற்றவங்கெல்லாம் அலைஞ்சாலும் இந்த ஒரு வருஷமாக நம்ம இந்த சங்கத்தினுடைய புதிய தலைவர், செயலாளர், பொருளாளரை சேர்த்து அருமையான நல்ல தலைவர், பொருளாளர், செயலாளர். அதே போல் நம்மெல்லாம் இதுக்கு முன்னாடி தேனியில் இந்த மாதிரி கூட்டத்திலே நாங்கள் கலந்துக்கிட்டதில்லை. தேனிக்கு எனக்கு ஒரு உறவு உண்டு. நான் ஒரு வியாபாரி. எங்கள் ஊரில் நிறைய கேழ்வரகு விளையும். அதை நான் அந்த மார்க்கெட்டில் நிறைய வியாபாரிக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதே போல் சூரியகாந்தி விதை வாங்கி கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணுறது போச்சம்பள்ளியில் ஒரு ஆயில் மில் வச்சுருந்தாங்க கவர்மெண்ட்டில். அப்போல்லாம் இங்கே சூரியகாந்தி விதை நிறைய விற்கும், இங்கே வந்து வாங்கியிருக்கோம். அதனால் எனக்கும் 50 ஆண்டுகளாக இந்த தேனியில் தொடர்பு உள்ளவன் நான். இப்போ என்னன்னா, சங்கம் ஏறத்தாழ நாங்கள் ஒரு 40 ஊருக்கு போயிருக்கோம். இந்த மாதிரி வந்து கூட்டங்கள்லாம் போடும்போது காலையில் சொன்னது மாதிரி இவ்வளவு தாய்மார்கள் இதுவரையில் எங்கேயும் வந்ததே இல்லை. அதே இந்த சங்கத்துக்கும் இந்த நம்ம ஜாதிக்கும் உறவுக்கும் ஒரு பெரிய வெற்றி. அதை மனமாற பாராட்டுகின்றோம். அடுத்தது, இந்த காலேஜிலே, கல்லூரியிலே, இல்லை பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு கல்வி திட்டத்தை அறிவித்து காலையில் ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸை நான் பத்திரமா வச்சுருக்கேன். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டத்தில் இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி எத்தனை பேருக்கு பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் சில பேர் கொடுக்குறாங்க, வெளியில் தெரியாமல் கொடுக்குறாங்க, இல்லை வந்து சங்கத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சிவகுமார் நடிகருடைய பையன் கூட அகரம்னு ஒன்று வச்சு நிறைய பையன்களை, பிள்ளைங்களை, ஏழை பிள்ளைங்களை கல்லூரியில் படிக்க வைக்கிறார். ஆனால் நம்ம ஜாதியில் இதுவரையில் ஒரு ஐஏஎஸ் அந்த 3 எழுத்துக்கு உள்ள ஒரு மரியாதை இந்த வடிவேலு ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கலெக்டரோட அப்பா காரை தொடச்சிட்டு நிற்பார். இப்போ நீ என்ன அவங்க பையன் படிச்சிருக்கான்னு கேட்கும்போது, என் பையன் சும்மா ஒரு 3 எழுத்து படிச்சிருக்காங்க அப்படிம்பார். இந்த 3 எழுத்துங்கிறது தான் ஐஏஎஸ். ஒரு மாவட்டத்துக்கு தலைமையே இந்த மாவட்ட ஆட்சியாளர் தான். இந்த மாதிரி எங்கள் ஊரில் 4 கலெக்டர் இருக்காங்க. என்னோட படித்தவன் பன்னீர்செல்வம்னு பேர். அவன் ஜெயலலிதாட்டே பிஏவாக இருந்தான். அவன் இறந்து போயிட்டான். அவன் ஒரு பின்னிய ஊர் பன்னீர்செல்வம், அவன் ஒரு கலெக்டர். ஒரத்தநாட்டில் கணேசன், படித்த வாத்தியார்களுக்கு இல்லை வேலையில் இருந்த வாத்தியார்களுக்கு தெரியும். ஹையர் செகண்டரி எஜுகேஷனில் அவன் தான் செக்ரட்டரி, ஐஏஎஸ் கணேசன். அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார், இப்போ வீட்டில் இருக்கார். மூணாவது கண்ணந்தங்குடிங்கிற ஒரு கிராமம், எல் கணேசன் ஊர். அதில் ராமலிங்கம், ஞானசேகரன் அண்ணன் தம்பி 2 பேர். இந்த ராமலிங்கம் ஜெயலலிதா விட்ட பிஏவாக இருந்தார். 4 பேருமே கல்லருங்க, செட்டியாரே இல்லை. ஆனால் படிப்பு நாகரிகம், அறிவு அத்தனையிலையும் மேலோங்கி நிற்பது நம்ம செட்டியார்கள் தான். அதுக்கு காரணம் கண்ணகி குடும்பம். அவங்க அப்பா ராஜா குடும்பத்துக்கே கடன் கொடுத்தவர். இவ்வளவு பாரம்பரியத்தில் வந்த நம்ம பணக்காரனாக தான் இருந்த ஒரு காலத்தில். இப்போ ஆனால் அப்படி பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலே எத்தனை பேர் வசதியாக இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே பார்க்கும்போதே தெரியும். ஆனால் நம்ம எல்லாமே ஆவரேஜுங்க. அழகுலையும் ஆவரேஜாக இருக்கும், படிப்புலேயும் ஆவரேஜாக இருக்கும், பணத்துலேயும் ஆவரேஜாக இருக்கும். ஐயர் மாதிரி அதிகமாக படித்து புத்திசாலியாக இல்லை, நாட்டுக்கோட்டை செட்டியார் மாதிரி நம்ம பெரிய பணக்காரனாக இல்லை, ஆனால் ரொம்ப கஷ்டப்படவும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம உறவுகளை முன்னோக்கி கொண்டு போய் கல்வியில், தொழிலில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சிறப்பாக நம்ம சங்கத்தினுடைய எழுச்சி மாநாடை நடத்த முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதுக்கு காலையில் 2-3 பேர் பேசும்போது ஒருத்தர் சொன்னார், டெய்லி ஒரு டீ குடிக்கிறத குறைச்சிக்கங்க, சிகரெட்டு குடிக்கிறத குறைச்சிக்கங்க, அந்த காசை போட்டிங்கன்னா அந்த காலத்துலலாம் உங்களுக்கு தெரியும், இந்த புடி அரிசின்னு ஒன்று போடுவாங்க வீட்டில். நம்ம சமைக்கும் போது ஒரு அரிசி பிடியை எடுத்து போட்டு அதை ஒரு அன்னதானம் மாதிரி செய்வாங்க. இப்போ நிறைய அன்னதானத்தை விட ஆடு தாங்க நிறையா வெட்டுறாங்க எங்கள் ஊரில். ஆகவே அந்த மாதிரி நம்ம சேமித்து இந்த சங்கத்துக்கு கொடுத்தா 5 கோடி ரூபா வந்துடும்னு சொன்னார். அது உண்மை. அந்த அளவுக்கு மனசு வேணும். இதில் வேணால் தலைவருக்கு வேணால் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதே அடுத்த ஆண்டு, இந்த 3 மாதம் கூட இல்லை, அடுத்த ஆண்டு இந்த மாதிரி தன்னுடைய செலவை குறைத்து கொண்டு இந்த சங்கத்துக்குன்னு இத்தனை ரூபா நான் பணம் சேர்த்துருக்கேன்னு கொடுத்தாங்கன்னா அவங்கள மிகுந்த அளவில் பாராட்டி பரிசு கொடுக்கலாம், அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரி எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு சவால் விட்டு, நீங்கள் யார் அதிகமாக பணம் சேர்த்து கொடுத்தீங்களோ அவங்களுக்கு அவர் பரிசு கொடுக்குறாரோ இல்லை பாராட்டோ செய்யலாம். அதை ஒரு உறுதியாக இன்னையிலேருந்து எடுத்துக்கலாம். 5 ரூபா வேண்டாங்க, 3 ரூபா வைக்கலாம், 2 ரூபா வைக்கலாம், எது வேணாலும் அந்த உண்டியலில் போட்டால், அந்த காலத்துலலாம் கோயிலுக்கு போக தான் உண்டியல் வச்சுருப்போம். அதை யாரும் சில பேர் சேமித்து அந்த கோயிலுக்கு போகிறது உண்டு. அந்த மாதிரி நம்ம சங்கத்துக்கு வளர்ச்சி வேணும்னா, மாநாடு நடக்கணும்னா, அவர் சொன்னது மாதிரி 3 மாதத்தில் பணம் சேர்த்து கொடுத்தா மாநாடு சிறப்பாக நடக்கும். இல்லையா நீங்கள் பணத்தை சேர்த்து அடுத்த வருஷம் கொடுத்தீங்கன்னா இந்த ஆண்டு விழா இன்னும் பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு மண்டபம் கட்டுறதுங்கிறது என்ன கஷ்டம் தெரியுமா? தமிழ்நாட்டில் நம்ம ஜாதிக்காரவங்க இல்லாத ஊர் இல்லை. ஆனால் இந்த மாதிரி மண்டபம் சிறப்பாக மண்டபம் இருக்கிறது ஒரு 10 மாவட்டத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 47 40 மாவட்டத்தில் நம்ம இருக்கோம். இந்த மாதிரி மண்டபம் கட்டி செய்ய முடியல. இந்த மாதிரி விழா செஞ்சதில்லை. சேலத்தில் செய்கிறாங்க, இந்த தேனியில் செய்கிறீங்க, அது சென்னையில் செய்கிறாங்க, இந்த மாதிரி கும்பகோணத்தில் செய்கிறாங்க, இப்படி சில ஊர்களில் தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம ஜாதியில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஊரில் அவங்களையெல்லாம் அமைப்பாக ஏற்படுத்தி செய்ய முடியல. ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு வருஷமாக அதிகமாக கூட்டங்களை போட்டு போட்டு மாவட்டம் போதும் எல்லாரும் போய் அலைஞ்சு கிட்டத்தட்டங்க ஒரு 1000 பேருக்கு பதவியே கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டிங் போட்டால் அந்த 1000 பேர் வந்தாலே போதும். ஆனால் அன்றைக்கி திண்டுக்கல்ல ஒரு மீட்டிங் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் அல்லது 300 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், வரல. இங்கே கூட முதல்ல சொன்னேன் நாகராஜ் கிட்ட சார்கிட்ட, சார் வெளி மாவட்டத்திலேருந்து நீங்கள் இவ்வளோ பேரையும் பத்திரிக்கை போட்டு இதுவரையிலும் யாரும் அடித்ததே இல்லை. முதல் முறையாக தேனி சங்கம்தான் அவ்வளவு பேரையும் போட்டு யாரையும் விடாமல் அடிச்சிருக்கு. அதே போல் சாதனையாளர் விருது இன்னும் ஒவ்வொரு விருதாக ஒரு பல பேருக்கு கொடுத்தாங்க. இதில் ரொம்ப ஹைலைட் என்னன்னா, அந்த பெரிய ஒரு 94 வயசில் வந்து இவ்வளவு வயசுலையும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு மரியாதையை ஏற்றுக்கிட்டு ஒரு நல்ல வாழ்த்தையும் சொல்லிட்டு போயிருக்கார். அது நமக்கு ரொம்ப பெரிய பெருமை. அந்த வயசில் எத்தனை பேர் இருக்க முடியும்? இப்போ என்னையே சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன வயசு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் ஆதவ செல்வகுமார் போல் சில பேருக்கு தான் தெரியும். இந்த வயசுக்கு கண்ணு தெரியுது, கண்ணாடி போடாமல் படிக்கிற பல்லு தெரியுதுங்கிறான், எல்லாம் இருக்கலாம். நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படி தான் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, உணவு பழக்கம், வீட்டில் உள்ளவங்களுடைய பெரியவங்கள்ட்ட இருக்கிற மரியாதை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். நல்ல உணவு. யாருங்க இப்போ வீட்டில் சமைக்கிறீங்க சொன்னால் கோச்சிக்கிட்டு நாளைக்கு வரமாட்டீங்க மீட்டிங்கு. பெண்கள் பூரா வீட்டில் சமைக்கிறது குறைஞ்சி போச்சு. எல்லாம் புருஷனை விட்டு கடையில் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, என்னம்மா வாங்கிட்டு வரணும்னு இவனே வெக்கம் இல்லாமல் கேட்குறான். இப்போ அதை செய்ய இதை செய்ய அப்படின்னு அந்த காலத்து மாதிரி பலகாரம் சொல்கிறீங்களா, இல்லை சாப்பாட்டில் எதுவும் விதவிதமாக செய்கிறீங்களா? எல்லாமே நாகரிகம் மாறி போய் அதனாலே ஆயுள் குறையுது. உங்கள் புருஷன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா இயற்கை உணவாக சமைச்சு கொடுக்கணும், காய்கறியை நிறையா கொடுக்கணும், என்னென்னது அவங்க உடம்புக்கு ஒத்துக்குமோ என்ன பலகாரங்களை குறைக்கணும், நல்லெண்ணெயை தான் உபயோகப்படுத்தணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க உங்கள் வீட்டில் நல்லா இருப்பாங்க, இந்த சங்கம் வளரும். கண்டிப்பாக இந்த கல்விக்காக இந்த மாவட்டம் செய்கின்ற இந்த கல்வி தொண்டை மனமாற பாராட்டுகின்றோம். சவாலாக டாக்டர் இன்ஜினியர் அல்ல, IAS படிக்கக்கூடிய திறமை உள்ள மாணவர்கள் கிடைத்தால் அவர்களுக்கு கோச்சிங் கொடுத்து இந்த மாவட்டத்தில் முதல் மாவட்டமாக நாங்கள் ஒரு 5 பேரை தயார் பண்ணணும்னு சொல்லணும்னு அன்போட தலைவர்களை வேண்டி கேட்டுக்கொண்டு, இது மாத்திரம் இல்லை, இங்கே மாநில அளவில் உள்ள தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம தலைவர்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்களில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 500 மார்க்கு 499 மார்க் வாங்கினா நிறைய பிள்ளைங்க. அதே போல் 600 மார்க்கு 580 90 வாங்கின பிள்ளைங்க. காலேஜில் நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு இடம் கிடைக்கல, பணம் வச்சுருக்கோம், பணத்தை கொடுத்து தான் சீட்டு வாங்குறோம். ஆகவே கல்வி ஒரு சிறந்த சேவை, அதை தமிழ்நாடும் இந்த மாதிரி மாவட்டங்களையும் செய்யணும். உறவுகள் வளரணும் நிறையா. இப்போ அங்கெல்லாம் பார்த்தா இந்த உதாரணத்துக்கு சொன்னால் வருத்தப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சேலத்தில் உள்ளவங்க எந்த ஊரில் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் காதல் திருமணம் நிறைய நடக்குது. நம்ம பிள்ளைங்களை சரியான நேரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அவங்களே தேடிக்கிறாங்க. அது நமக்கு வந்து ஒரு சங்கடமான சூழ்நிலை. ஆக திருமணங்கள்லாம் செய்யணும், உறவுகளை வளர்க்கணும். அதுபோல் வியாபாரம் தமிழ்நாட்டு அளவில் அவருக்கு நாகராஜ் அவர்களே அன்போடு நான் சொல்கிறது. ஆனால் பஞ்சு நாகராஜன் சொன்னால் தான் தெரியுங்கிற அளவுக்கு அவர் கொடி கட்டி பறக்கிறாரு. பஞ்சு அருமையான வியாபாரம். ஈரோட்டிலேருந்து இந்த பக்கம் எங்கள் கும்பகோணத்தில் கூட வந்து வாங்கியிருக்காரா இல்லையான்னு தெரியல. மார்க்கெட் கமிட்டியில் நான்லாம் நிறைய வியாபாரம் பண்ணாலும் நிலக்கடலை பருப்பு. இப்போ வியாபார ரீதியாக ஒரு இணைப்பை மாநிலந்தோறும் ஏற்படுத்தி நல்ல வியாபாரிகளை நல்லவர்களுக்கு அடையாளப்படுத்தி அதில் நம்ம சங்கத்துக்கும் ஒரு வருமானம் வர்றது மாதிரி ஒரு அமைப்பு மாதிரி ஒன்று வியாபார ரீதியாக வர்த்தக பிரிவுன்னு ஒரு கட்சியில் இருக்கும், விவசாய பிரிவு, வர்த்தக பிரிவு, மருத்துவ பிரிவுன்னு. அதனால் எல்லா பிரிவுகளையும் நம்ம அதிகமாக ஈடுபாடு செய்ய வச்சு சிறப்பாக நடத்தினோம்னா சங்கம் கண்டிப்பாக மேலும் மேலும் வலுவடைந்து ஒரு பெரிய மாநாட்டை நம்மளால் நடத்த முடியும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாநில இளைஞரணி தலைவர்.